பள்ளிக்கூடம் விளம்பரமா தான் இருக்கு. எங்க பள்ளிக்கூடம் அப்படி வந்திருக்கு, எங்க பள்ளிக்கூடம் இப்படி வந்திருக்குன்னு ஒரே தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த எனக்கு தலையே சுத்திருச்சுக்கா. என் பிள்ளைய எங்க சேர்க்கணும்னு தெரியாம ஒரே குழப்பமா இருக்குதுக்கா.
அன்னக்கிளி, காசு கொடுக்கறதுக்காக அதை இதையும் போட்டு விளம்பரம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம ஏமாறக்கூடாது. நமக்குன்னு இருக்கவே இருக்க அரசாங்க பள்ளிக்கூடம், அங்கதான் நம்ம சேர்க்கணும்.
ஏன்க்கா நான் என்னமோ உன்னை ரொம்ப விவரமான ஆளு நினைச்சா நீ என்னடா நான் எப்படி சொல்லுற? எங்க பக்கத்து வீட்டுல அவங்க பிள்ளைகள பெரிய பள்ளிக்கூடத்துல நிறைய பணம் செலவழிச்சு சேர்த்துருக்குறாங்கன்னு ஒரே பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
லே லே ஆட்டாதடா, இல்லை கையை ஆட்டாதடா. ஏன்டா சூர்யா சார் ஆட்ட
நாளைக்கு நம்ம பிள்ளைகளை அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்த்தா அவ எகத்தாளமா பேச மாட்டாளா?
ஆட்டாதடா.
இதுக்கு பேர் தாண்டி வீம்புக்கு மாரடிக்கிறது.
ஏங்கா அப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் சேர்க்க சொல்றியா? அப்படி அங்க என்ன இருக்கு?
என்ன இல்லைன்னு அப்படி கேளு. அரசாங்க பள்ளிக்கூடத்துலதான் தகுதியும் திறமை உள்ள ஆசிரியர்கள் இருக்காங்க.
ஓஹோ,
ஆமா, மாணவர்களுக்கு புதுவிதமான வித்தியாசமான முறையில் கத்துக் கொடுக்கறாங்க. அது மட்டுமல்ல, ஆசிரியர் பணியை அர்ப்பணிப்பு உணர்வோடு செஞ்சு குழந்தைங்க நிலை வரவழி செய்யறாங்க.
ஏக்கா நெசமாவா சொல்லுற?
ஏ அன்னக்கிளி, இந்த அளவே ஒரு செய்தி சொன்னா அதுல கடுகளவு கூட போயிருக்கானாக்கோ. அது நான் எதையும் பார்க்காம சொல்ல மாட்டேனாக்கோ.
அது இல்லக்கா, அங்க கட்டிடம் எல்லாம் எப்படி இருக்குமோ?
லே ஆட்டாதடா, ஏன்டா வேணும்னே செய்யறா, வண்டியை போடுறாரா, அடிக்க சொன்னாரா.
இன்னைக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்துலலாம் கட்டிடங்கள் எல்லாம் அவ்வளவு அருமையா இருக்கு. அது மட்டுமல்ல, கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது பிரிவு நாற்பத்தி ஒண்ணு படி ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் பள்ளி மேலாண்மை குழு ஏற்ப ஏற்படுத்தப்பட்ட பிறகு
லே வேணும்.
பெரிய வகுப்பறை, சுத்தமான கழிப்பறை, சுகாதாரமான குடிநீர், தூய்மையான சுற்றுப்புறம், எல்லா வகையிலையும் அரசாங்க பள்ளிக்கூடம் தான் முன்னேற்றமா இருக்கு.
ஏ- ஏங்கா அந்த நோட்டு புத்தகம் சைக்கிள் அது இதுன்னு குடுக்குறாங்களே, அத பத்தி சொல்றியாக்கா?
என்னடி இப்படி சிம்பிளா சொல்லி சலிச்சுக்கிற? அரசாங்க பள்ளிக்கூடத்துலதான் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை காலில் போற செருப்புல இருந்து கணினி வரை எல்லாம் கிடைக்குது. சரி, அதெல்லாம் கிடைக்கட்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பு உட்பட அனைத்து மேற்படிப்புகளுக்கும் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு தராங்க. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி தேவையானத்தில் நடத்தப்படும் வேலை வாய்ப்பு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு தராங்க.
ஓ அப்படியாக்கா? ஏங்கா இவ்வளவு செய்றாங்கன்னா அங்க எவ்வளவுக்கா ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும்?
அன்னக்கிளி, அங்க பத்து பைசா கூட ஃபீஸ் கட்ட தேவையில்ல. அப்புறம் குழந்தைக்கு படிக்க தேவையான எல்லாமே பள்ளியிலே கிடைக்கும்.
ஏக்கா நீ சொல்றதெல்லாம் சிறப்பாக இருந்தாலும் அரசு பள்ளியில் படித்தா பெரிய ஆளா வர முடியுமா?
ஏன் முடியாது? இன்னைக்கு பெரிய ஆளா இருக்கிற நிறைய பேர் நம்ம அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் படிச்சாங்க. இந்தியாவோட முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் படிச்சாரு. ஏன் இஸ்ரோவோட முன்னாள் இயக்குனர் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தான் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சாரு.
இந்தியாவோட குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் கூட தான் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சவரு.
அப்படியாக்கா சொல்லுற?
ஆமா, இங்க படிக்கிற பசங்க எந்த கஷ்டங்கள் சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய பெரிய ஆளா வருவாங்க. ஏன்னா இங்க விளையாட்டு மூலமா பாடம் நடத்துறாங்க. நிறைய நன்னகரி நன்னெறி கதைகள் சொல்லி மாணவர்கள் மனதை பண்படுத்துறாங்க. கொரோனாக்கு பிறகு மாணவர்கள் கல்வி ப பாதிக்க கூடாதுன்னு எண்ணம் திட்டம் மூலமா கற்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஏராளமான மாணவர்கள் நலத்திட்டங்கள் இருக்கு.
ம் அப்படியாக்கா?
ஆமா, இன்னைக்கு இருக்கிற நவீன தொழில்நுட்ப வசதி எல்லாமே நம்ம அரசாங்க பள்ளிக்கூடத்துல செயல்பாட்டில் இருக்குது. அரசு பள்ளியில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், லேப்டாப் வசதி, இணைவு இணைய வசதி, எப்பப்பா எல்லாம் சொல்லிட்டே போலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அரசாங்க பள்ளிக்கூடம் தான் டாப்பு.
நல்ல வேலைக்கா, எங்க அண்ணா திறந்துட்டேன். இப்பயே போறேன், என் பிள்ளைய அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறேன்.
இப்பதாண்டி நீ நல்ல முடிவு எடுத்திருக்க அன்னக்கிளி. நாங்க எங்க பிள்ளைகளை அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறோம்.
நானும் எங்க பிள்ளைகள அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறோம்.
அப்ப நீங்க நமது கிராமம், நமது பள்ளி, நமது பெருமை.
அப்ப நீங்க நமது கிராமம் நமது பள்ளி நமது பெருமை.
Thank you.
தனியார் பள்ளிகளுக்கு.